எங்கள் தினசரி அப்பம். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவுமில்லை, ஒருவரும் உள்ளே வரவுமில்லை. யோசுவா ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் முன்னேற முடியாதபடிக்கு வாசல்கள் இறுக்கமாக அடைக்கப்பட்டுள்ளதா? உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க எரிகோ போன்று அடைக்கப்பட்டு காணப்படுகிறதா? கலங்காதீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். தடைகளை நீக்கி உனக்கு முன்னே கடந்து போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் எந்த காரியம் தடைபட்டுள்ளதோ, எந்த காரியங்கள் நீங்கள் முன்னேற முடியாதபடிக்கு தடையாக இருக்கிறதோ, அந்த தடைகளை எல்லாம் நீக்கி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு முன்பாக ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு வாசலை திறக்கப் போகிறார். இனி ஒருவரும் அந்த வாசலை அடைக்க முடியாது. விசுவாசியுங்கள், உங்களுக்கு முன்பாக வாசல்கள் திறக்கப்படும். ஆமேன்.